ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் PSAdhithya's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் meagamalaiயில் நாங்கள் தங்கியிருந்த ரிசார்ட்டில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோ போட்டிருக்கேன். நாங்கள் தங்கியிருந்த ரிசார்ட்டில் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. அங்கே இருந்த கார்டன் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. காலையில் இது வந்து ஒரு 8 o'clock 9 o'clock இருக்கும், 8 o'clock இருக்கும். 8 o'clockே இந்த கிளைமேட் இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்து பயங்கர வெயில் அடிக்கிற மாதிரி அங்கே வந்து பயங்கர குளிராக இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சு பயங்கர ஜில்லுன்னு இருந்துச்சு. இந்த கார்டன் எல்லாம் அப்படி பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மேகங்களுக்கு நடுவில் மலைச்சாரலோட இந்த கார்டன் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, காலையில் அந்த ஃபால்ஸோட காற்று, குளிர் காற்று அவ்வளோ ஜில்லுன்னு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து போகலாமா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே வந்து வழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அட்டைப்பூச்சி வேறு இருக்குது, அதனால் போகாதீங்கன்ட்டாங்க. பக்கத்தில் இருந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அதனால கொஞ்சம் மேலே இருந்து தான் அந்த waterfalls எடுத்தோம். நாங்கள் தங்கியிருந்த ரிசார்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு எஸ்டேட் இருக்குது. அங்கே எஸ்டேட்டில் காலையில் இந்த குளிருக்கும் இந்த டயத்தில் வந்து அவங்க எல்லாருமே அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அப்போ தான் எந்திரிக்கிறோம். ஆனால் அவங்க எல்லாருமே வேலைக்கு வந்து அவங்க வேலையை, அந்த எஸ்டேட்டுக்குரிய வேலை எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டீ தூள் அந்த இதை கட் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த waterfalls பாருங்களேன், இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே போய் கீழே வரைக்கும், அது வந்து அடியில் வரைக்கும் போகுது. இந்த waterfalls பார்த்தீங்கன்னா நம்ம ரிலாக்ஸேஷனுக்குன்னு அப்படியே ரொம்ப பிஸியாகவே திரியிறாங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு 1 day trip, 2 day trip நம்ம பட்ஜெட்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பிளேஸ்க்கு போனோம்னா ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கலாம். நம்ம ஃபுல்லாக இயற்கையை ரசித்த மாதிரியும் இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இந்த காடெல்லாம் பார்த்தா பாதி வந்து கும்கி படம் பார்த்த மாதிரி இருக்குது, பாதி வந்து மாறா படத்தில் வர்ற மாதிரி இருக்குது. அந்த மாறா படத்தில் வந்து டீ எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாறா படத்தில் வர்ற மாதிரியே அப்படியே இருந்துச்சு. இந்த சைடு கொஞ்சம் தள்ளி போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் காடாக இருக்குது. இதில் வேறு அனிமல்ஸ்லாம் வந்து நைட் டயத்தில் யானை வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்த பாதையில் வந்து யானை நைட்டில் வந்து போனால் இது இருந்துச்சு. நாங்கள் பார்க்கல, ஆனால் போன வரைக்கும் பார்க்கல. எலிஃபென்ட் கிராசிங் அப்படிங்கிற இடத்துல வந்து யானை வந்துட்டு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நைட்டில் இறங்குமா யானை, அதனால மொதல் நாள் சாயந்தரம் 6 o'clockனா மறுநாள் மார்னிங் 6 o'clock தான் நம்மளை வந்து கீழே இறங்க விடுவாங்க. மேலே இருந்தோம்னா இந்த waterfalls பாருங்க, அப்படியே வந்து கீழே வந்து நல்லா அடியில் ஆழம் வரைக்கும் போகுது. அது எவ்வளோ தூரம் போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கவர் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த ஃபுல்லாக இங்கிட்டு ஃபுல்லாக காடாக தான் இருக்குது. இந்த ரிசார்ட் பேர் வந்து நான் இருந்தது வந்து குபேந்திரன் ரிசார்ட் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ஆப்போசிட்டில் இந்த ஃபால்ஸ் இருந்துச்சு. மார்னிங் வந்து நல்லா இருந்துச்சு வியூ பார்க்குறதுக்கு. மதுரை கிட்ட நம்ம theni மாவட்டம் மதுரையை தாண்டி theni மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் நம்மளுக்கு பக்கத்தில் கிடைக்குதுங்கிறப்ப நம்மளுக்கு முடிஞ்சால் நம்ம போயிட்டு வரலாம் கண்டிப்பாக. ஃபுல்லாக என்ன சொல்கிறது, ஃபேமிலி போகிறதுக்கும் பெஸ்ட்டான இடம் தான். ஆனால் வந்து அந்த குறிப்பிட்ட டைமிங்கில் நம்ம போகணும். குழந்தைங்களுக்கு எதுவும் வேணும்னா முன்னாடியே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடணும். மேலே நம்மளுக்கு எந்த விதமான கடையுமே இருக்காது, சாப்பாடு மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் அங்கங்கே தான் இருக்கே ஒழிய மற்ற இடத்துல நிறையா அந்த சிட்டி மாதிரி எதிர்பார்த்து உள்ளே போக முடியாது. நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு போயிட்டா மட்டும்தான் உண்டு. மேலே மேலே போக போக கொஞ்சம் அங்கங்கே ஹோட்டல் வேணால் இருக்குமே ஒழிய மற்றபடி எந்த திங்ஸுமே நம்மளுக்கு வந்து அங்கே கிடைக்காது. நம்ம சேஃப்டிக்கு நம்ம எடுத்துட்டு மேலே போகணுன்னா நல்லா போகலாம், நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதே ஃபால்ஸை வந்து நைட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்து பார்த்தேன். அந்த அளவுக்கு வியூ தெரியுதா என்னங்கிறது தெரியலை. நைட்டு போனோம் நாங்கள் அந்த ரிசார்ட்க்கு போனோன்னா அந்த ஃபால்ஸை வந்து நைட்டு கவர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்தேன். அந்த அளவுக்கு கிளியராக தெரியலை, இருந்தாலும் ஓரளவுக்கு நான் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். அந்த சவுண்டோட எஃபெக்டை பாருங்களேன். அந்த ஊன்னு கத்துன்னு சொல்லுவாங்கள்ல காட்டுக்குள்ளே, அந்த ஃபுல்லாக அப்படி பார்க்குறப்ப ஃபுல்லாக காட்டுக்கு நடுவில் நம்ம இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் அந்த ஃபால்ஸ் இருந்துச்சு. நல்லா தெரியலை, ஃபுல்லாக கிளியராக எடுக்க முடியலை என்னால். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.